மனசாட்சி வேணுமா வேணாமா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் ஒரு உடனே எதுக்காக இவ்வளவு வேக வேகமா என்கவுண்டர் பண்ணா? போய் போலீஸ்ட கேளுங்க, காவல்துறையில கேளுங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல. இப்ப சொல்றேன், நீங்க கேட்கலன்னா நான் கேட்பேன். சிபிஐ என்கொயரி நீங்க கேட்கலன்னா நான் கேட்பேன். அவருடைய மொபைல் எங்கன்னு கேட்பேன், அவர் வீட்டுல இருந்த டிவிஆர் எங்கன்னு கேட்பேன். ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி இருந்தாங்கல்ல, எங்க போய் கேட்டாங்க? எங்க அப்பாவை எதுக்காக கொன்னீங்கன்னு எங்க போய் கேட்டாங்க?
வந்தாரு.
வேலூர் ஜெயில போய் அக்யூஸ்ட் கிட்ட கேட்டாங்க. முத்து சரவணனுடைய தம்பி இருக்கான்ல, ஜெயில இருக்கான்ல, இப்ப புடிச்சிட்டாங்கல்ல காவல்துறை, போய் கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு.
நீங்க சொல்றது கேட்க வேண்டிய இடத்தில் கேட்காமல் ஒரு சந்தேகத்தில் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில்
ஒரு யுகங்கள் ஒரு இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம். உங்களோட இத்தனை ஆண்டுகள் பயணிச்சுட்டேன், ஒரு கரும் புள்ளியோட நான் சாகவா? என் பிள்ளைங்களுக்கு ஒரு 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 துரோகத்தை செய்து வச்சுட்டு நான் போவேன்? நான் இந்த கையால கேவலமான ஆளுங்க, ஜாதியை பாக்குறவன்லாம் மட்டமானவன். ஜாதி ரீதியா என்ன தாக்கணும்னு நினைச்சாங்கன்னா, ஜாதி ரீதியா என்ன பண்ணணும்னு நினைச்சா, நீ என்ன ஜாதி நினைக்கிறியோ அந்த ஜாதி தான் நான். ஆடு ஜீவிதம் படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட 6 மாசங்கள் இந்த என் வாழ்க்கையில அந்த லைஃப் நான் கண்ணீர் விட்டு அழுதேன். 6 மாதங்கள் நான் பேசுறதுக்கு ஆள் இல்லாம அந்த படத்துல இருக்க ஒரு ஆடு வந்து அவங்க கூட தனியா நிக்கும். நான் லக்ஷ்மின்னு ஒரு ஆட்டோட பேரை வச்சு அந்த ஆட்டை நான் மேய்ச்சேன் 6 மாதங்கள். நான் ஜெயிலுக்கு போனப்ப சொல்லுச்சு, அவன் பயங்கர கிளவரா இருப்பான், எப்படி மாட்டினானே தெரியல, என்னை விட அவன் வந்து எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணுவான், எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும் சார். நான் என்ன சார் அந்த வீட்டு ரேஷன் கார்டுல இருக்கேன்னா, இல்ல அந்த வீட்டு சொத்துல பங்கு கேட்க போறேன்னா என்ன சார் கேட்டேன்? பாசத்தை தானே சார் கேட்டேன். என்னை கூப்பிட்டு 2 அறை கூட அரைஞ்சிருக்கலாம், 2 அடி அடிச்சிருக்கலாம்.
உங்க கூப்பிட்டு கேட்க.
அவனை வச்சுக்கிட்டு அவன் ஒரு ரோட்ல போறவன் எவ்வளவு தூரம் பேசுவீங்க? அவமான அசிங்கத்தை வந்து நான் தனிப்பட்ட ரூம்ல உங்களோட சுமந்துப்பேன் சார். ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்து நான் கத்துறவங்க கிடையாது. நான் பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கேன். இதுல இல்லைனாலும் அப்படிதான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும், பிஜேபியில வந்தப்ப எனக்கு பதவியை பிடுங்கினாங்க. அதை விட ஆக்ரோஷமா இறங்கி வேலை செஞ்சேன். காவல்துறைக்கு பயப்படக்கூடாது. ஏன்? நீ தப்பு பண்ணாத வரைக்கும் காவல்துறை உன்னை தொடாது. நீ நேர்மையான முறையில பயணிக்கிற வரைக்கும் காவல்துறை உன்னை தொடாது. காவல்துறையினும் இந்திய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறவன் எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கடந்த கால தவறுகளை நான் திருத்திக்குவேன். எங்க அம்மா எழுதின ஒரு லெட்டர் எனக்கு கடைசி லெட்டர். அந்த லெட்டர் கிடைக்கும் போது எங்க அம்மா உயிரோட இல்ல. மனசாட்சி வேணாமா சார்? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நீ பழகின பழக்க வழக்கம், உன் வீட்டுல சாப்பிட்டது, உன் வீட்டுல நான் இருந்தது எல்லாத்தையும் தூக்கி போட்டு பேசுவியா?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாஜக கட்சியின் ஓபிசி பிரிவின் மாநில செயலாளர் KR venkatesh அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஜெயில இருந்து வந்தேன். வந்த உடனே எல்லார்ட்டையும் அப்படியே உள்ள பாக்குறேன். கண்ணீர் விட்டு போய் எங்க அம்மாவை தான், எங்க அம்மாவுடைய பேர் கொண்டவங்க தான் அண்ணி ராஜேஸ்வரின்னு. அவங்க காலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறோம். அவன் ஏன் என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுவணும்னு அதுல ஒரு கொஸ்டினிங். எவ்வளவு கேவலமான ஒரு பொழப்பு இது. நான் எங்க அம்மான்னு சொல்லுவேன் எப்பவுமே. ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப்ல போடும்போது திருமண நாள்கள்ல நான் தாய் தந்தையாக மதிக்கும். என்ன காரணம் என்ன நீங்க இவ்வளவு கேவலமா நினைக்கிறது காரணம்? என் பின்னாடி யாருமே இல்ல, இவனுக்கு யாருமே கிடையாது, என்ன சொன்னாலும் நம்ம கூட தான் நிப்பான். அந்த தைரியமா? மனசாட்சி வேணாமா? இங்க இருந்து எங்களுக்கும் வந்து வெங்கடேஷுக்கும் வந்து ஆந்திராவில் இருக்க ஒரு ஆள்கிட்ட சொல்றீங்க, இங்க இருக்க இன்னொரு அட்வொகேட் கிட்ட சொல்றீங்க, எங்களுக்கும் வெங்கடேஷுக்கும் வந்து 15 வருஷமாவே ஒரு பகை இருக்கு. பார்த்திபன் ஒய்ஃப் சொல்றாங்கன்னா என்ன பகை? என்ன பகை சொல்லுங்க. ஏன் அப்ப இத்தனை நாள் என்னை வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சீங்க? உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? உங்க குடும்பத்துல உங்க ஃபேமிலிக்குள்ள வெள்ளரவிக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு பிசினஸ் மோட்டிவ்ல ஒரு சின்ன பையன் அந்த டைம்ல கிட்டத்தட்ட 15-16 வருஷங்கள் என் ஒய்ஃபுடைய தம்பி ஆனந்த்னு ஒருத்தன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஃபோன் பண்ணி, தம்பி நான் காலையில ஒரு 3 மணிக்கு உனக்கு கால் பண்றேன், 3-4 மணிக்கு என்னை கூட்டு போய் கொஞ்சம் இங்க பக்கத்துல வந்து தங்கி இருக்கேன், என்னை கூட்டு போய் கொஞ்சம் சூளையில விட்டுருன்னு. இதை தவிர்த்து அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் பண்ண தப்பு, அவன் அன்னைக்கு அதை சொல்லி இருக்கணும். பயத்துல சொல்லல அந்த நிமிஷம் வரைக்கும். ஆனா கடைசி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டா நின்னுது. அந்த மேட்டர்லயும் நான் தான் நின்றேன், அந்த மேட்டர்லயும் நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன், எல்லாத்தையும் செய்து கொடுத்தேன். எப்படி போய் இந்த விஷயத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் மிங்கிள் பண்றீங்க? எப்படி லிங்க் பண்றீங்க? மனசாட்சி வேணுமா வேணாமா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் ஒரு உடனே எதுக்காக இவ்வளவு வேக வேகமா என்கவுண்டர் பண்ண? போய் போலீஸ்ட கேளுங்க, காவல்துறையில கேளுங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல. உங்களுக்கு சந்தேகம்னு ஒண்ணு இருந்தா போய் நேரடியா போங்க, ஹைகோர்ட் போங்க, சிபிஐ என்கொயரி கேளுங்க. இப்ப சொல்றேன், நீங்க கேட்கலன்னா நான் கேட்பேன். சிபிஐ என்கொயரி நீங்க கேட்கலன்னா நான் கேட்பேன். அவருடைய மொபைல் எங்கன்னு கேட்பேன், அவர் வீட்டுல இருந்த டிவிஆர் எங்கன்னு கேட்பேன், அவர் யார் யார் கூட கான்டாக்ட் வச்சிருந்தான்னு கேட்பேன், எதனால இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்பேன். காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. என் வீட்டுக்காருக்கு என்ன நடந்தது, எங்க அப்பாவுக்கு என்ன நடந்தது, எங்க அண்ணனுக்கு என்ன நடந்தது, போங்க. ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி இருந்தாங்கல்ல, எங்க போய் கேட்டாங்க? எங்க அப்பாவை எதுக்காக கொன்னீங்கன்னு எங்க போய் கேட்டாங்க?
அந்த
வேலூர் ஜெயில போய் அக்யூஸ்ட் கிட்ட கேட்டாங்க. வேலூர் ஜெயில போய் 2 பேரும் போய் எங்க அப்பாவை ஏன் கொன்னீங்க? முத்து சரவணனுடைய தம்பி இருக்கான்ல, ஜெயில இருக்கான்ல, இப்ப புடிச்சிட்டாங்கல்ல காவல்துறை, போய் கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு. எங்க அப்பாவை ஏன் கொன்னீங்கன்னு கேளுங்க, என் வீட்டுக்காரை ஏன் கொன்னீங்கன்னு கேளுங்க, எங்க அண்ணனை ஏன் கொன்னீங்கன்னு கேளுங்க.
நீங்க சொல்றது கேட்க வேண்டிய இடத்தில் கேட்காமல் ஒரு சந்தேகத்தில் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில்
ஒரு யுகங்கள் ஒரு இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா பொது வெளியில சொல்லக்கூடாது. நான் வந்து இதை பொது வெளியில சொல்லணும், 4 பேர்கிட்ட சொல்லக்கூடாதுன்றதுனால எவ்வளவு நீங்க வந்து இன்னைக்கு பரவாயில்ல பேச ஆரம்பிப்பாங்கல்ல. அந்த குடும்பத்துல இருந்து 4 மாசமா வெங்கடேஷ் வந்து வெளியில வந்துட்டாப்ல, அவங்களோட தொடர்புல இல்ல, என்ன காரணம்னு தெரியல.
முன்ன மாதிரி அவர்களோட தொடர்புல இல்லை.
நீங்க 1000 விஷயங்கள் சொல்லுவீங்க. எனக்கு 50 வயசு ஆயிருச்சுங்க. நான் சாகும் போது உங்களோட இத்தனை ஆண்டுகள் பயணிச்சுட்டேன், ஒரு கரும் புள்ளியோட நான் சாகவா? என் பிள்ளைங்களுக்கு ஒரு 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 துரோகத்தை செய்து வச்சுட்டு நான் போவேன். நான் இந்த கையால ஒருத்தருக்கும் கெடுதல் செய்தவன் கிடையாது. என்னால யாராவது ஒரு 2 பேர் ஒருத்தராவது வாழ்ந்தன்னு சொல்லி சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த கையால ஒருத்தருக்கு துரோகம் பண்ண, ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சேன், ஒருத்தருக்கு வந்து கூலிப்படையா செயல்பட்டேன், ஒருத்தரை கழுத்து அறுத்து போட்டேன், ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணேன். ஒருத்தன் என்ன சொல்ல முடியாது, ஒருத்தன் சொல்ல முடியாது என்ன. இவன் காசுல வாழ்ந்தேன், இவன் காசுல இருந்தேன், இவனை மோசடி பண்ண, இவனை ஏமாத்தணும்னு யாரும் என்னை சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து அவன் எனக்கு தம்பியும் கிடையாது, இன்னைக்கு எனக்கு அண்ணனும் கிடையாது, இன்னைக்கு எனக்கு அவன் யாரோ நாங்க யாரோ, அவன் என்ன என் ஜாதியா, ஜாதி ரீதியா என்னைய பேசுனீங்கன்னா எங்க அம்மா என்ன ஜாதிக்கு பெத்தாங்கன்னு எனக்கு தெரியும், எங்க அம்மா என்ன ஜாதிக்கு பெத்தாங்கன்னு எனக்கு தெரியும். நான் இந்த இடத்துல எந்த ஜாதியும் சொல்ல வரல. நீங்க என்ன முக்குலத்தோர் நினைக்கிறீங்களா? ஆமா, நான் முக்குலத்தோர். நீங்க என்ன வன்னியர் நினைக்கிறீங்களா? ஆமா, நான் வன்னியர். நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நினைக்கிறீங்களா? ஆமா, நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம். 3 மதங்கள் இல்லை, எல்லா மதங்களும் பூத்த மதங்கள்ல இருந்து எல்லா மதங்களும் நான் சொந்தக்காரன். முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், கிறிஸ்டின் நினைச்சா கிறிஸ்டின், நான் இந்து நினைச்சா இந்து. எந்த ஜாதியும் எல்லா ஜாதிக்காரனும் எனக்கு சொந்தக்காரன். எல்லா ஜாதிக்காரனும் பகவத்கீதையும் பைபிளும் குரானும் என்ன சொல்லுது? இறைவனால் படைக்கப்பட்ட 2 ஜீவன்கள். இதைத்தானே சொல்லி நம்மளை கத்துக் கொடுக்குறாங்க. அந்த 2 ஜீவன்கள்ல இருந்து வந்ததுதான் மற்ற ஜீவராசிகள், மற்ற மனிதர்கள். அப்ப ஜாதி இதுல எங்க இருந்து வந்துச்சு? நீ பொண்ணு கொடுக்கிற பொண்ணு எடுக்கிறதுல வச்சுக்கோயா ஜாதி, மத்த இடத்துல ஏன் நீ ஜாதியை பாக்குற? நீ உயர்ந்தவனாவே இருந்துட்டு போ. மீண்டும் வயநாட்டுக்கே வரேன். 500 குடும்பங்கள் ஜாதி பார்த்தா கொன்னது கடவுள். ரோட்ல அடிபடும் போது ஆக்சிடென்ட் ஆகும் போது ஜாதி பார்த்து காரை கொண்டு வந்து இடிக்கிறானா? கேவலமான ஆளுங்க. ஜாதியை பாக்குறவன்லாம் மட்டமானவன். ஜாதி ரீதியா என்ன தாக்கணும்னு நினைச்சாங்கன்னா, ஜாதி ரீதியா என்ன பண்ணணும்னு நினைச்சா, நீ என்ன ஜாதி நினைக்கிறியோ அந்த ஜாதி தான் நான். சமுதாய ரீதியா நான் சமூகத்துக்கு நல்லவனா, சமூகத்துல நான் வந்து என்னால முடிந்ததை நாளைக்கு சாவனா, இல்ல இன்னைக்கு மத்தியானம் சாவனா, இல்ல அடுத்த நிமிஷம் எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. இன்னைக்கு இங்க ஒரு பூகம்பம் வரலாம், இல்ல ஒரு சுனாமி வரலாம், இல்ல நான் ரோட்ல நடக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம். பிராக்டிக்கல் லைஃபை உணர்ந்தவன். 100 ஆண்டுகள் வாழ போறேன்னு நினைச்சிட்டு வாழல. நான் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு வாழக்கூடியவன் நான். என்னால ஒருத்தர் கூட வந்து மன கஷ்டம் அடையக்கூடாது, என்னால ஒருத்தர் துன்பத்தை அனுபவிக்க கூடாது. நான் அனுபவிக்கிற துன்பங்களே எனக்கு போதும். கிட்டத்தட்ட 16 வயசுல இருந்து நான் போன வாரம் வந்து ஆடு ஜீவிதம் படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட 6 மாசங்கள் இந்த என் வாழ்க்கையில அந்த லைஃப் நான் கண்ணீர் விட்டு அழுதேன். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கடவுள் இதுக்கு மேல தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? என் முன்னோர்கள் செய்த பாவமோ என்ன பாவமோ நான் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். 6 மாதங்கள் நான் பேசுறதுக்கு ஆள் இல்லாம அந்த படத்துல இருக்க ஒரு ஆடு வந்து அவங்க கூட தனியா நிக்கும். நான் லட்சுமின்னு ஒரு ஆட்டோட பேரை வச்சு அந்த ஆட்டை நான் மேய்ச்சேன். 6 மாதங்கள் ரோடு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரோடு தெரியாது. எங்க அம்மா எழுதின ஒரு லெட்டர் எனக்கு கடைசி லெட்டர். அந்த லெட்டர் கிடைக்கும் போது எங்க அம்மா உயிரோட இல்ல. மனசாட்சி வேணாமா சார்? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நீ பழகின பழக்க வழக்கம், உன் வீட்டுல சாப்பிட்டது, உன் வீட்டுல நான் இருந்தது எல்லாத்தையும் தூக்கி போட்டு பேசுவியா?
சார், இதற்கு பின்னணியில் இப்போ நீங்கள் சொல்கிறது பார்க்கும்போது ஒரு தவறான அனுமானத்தின் மீது இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்களே, நீங்கள் என்ன நடந்ததுங்கிற ஒரு காவல்துறை கிட்ட போங்க, இது மாதிரிலாம் வைக்கிறீங்க இல்லையா? இப்போ இதுலேருந்து எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, உங்ககிட்ட அதை கேட்கல, அதனால உங்களுக்கு வந்து மனவேதனையா இருக்கு, ஒரு தவறான ஒரு கருத்துக்களை வைக்கிறாங்கிறது மனவேதனையா இருக்கு. நான்
சார் என்கிட்ட கேட்குறாங்க, கேட்கல சார். அந்த விஜயகுமார் அட்வொகேட் வந்து உங்ககிட்ட சொல்றான், அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கம்முட்டுருங்க, எதை பத்தியும் யார்கிட்டயும் பேசாதீங்க. பார்த்திபன்கிட்ட சொல்றான்ல விஜயகுமார் அட்வொகேட் கமாண்டர் விஜயகுமார் சொல்றாருல, அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருங்க, நான் அன்னைக்கு நைட்டு வரேன், பாடி உள்ள இருக்கு, வாசல்ல ஒரு கேமரா இருக்கு, அண்ணா இந்த கேமரால சிசிடிவி கேமரா இருக்குன்னு, இதுல வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கு, இப்ப கூட போய் பாருங்க, நானும் அண்ணனும் என்ன டிஸ்கஸ் பண்ணோம். ஏ அவனை விடு, அவனை பத்தி நீ பேசாத, அண்ணே ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குண்ணே, அவனை போலீஸ் பிடிச்சிரும்ண்ணே, அவனை பிடிச்சா கண்டிப்பா போலீஸ் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கண்ணே, அவன் கண்டிப்பா போலீஸ் அட்டாக் பண்ணுவான், ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கண்ணே, அவனை விடு, அவனெல்லாம் நீ தியாகி ஆக்கணும்னு நினைக்காத. இருக்காருல்ல விஜயகுமார் அட்வொகேட், இல்லன்னு என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. அவ்வளவு கான்ட்ரவர்சியா போயிருக்க, ஏன் மறைச்சிங்க எல்லாத்தையும்?
இப்போ
நம்ம என்ன பண்றோம்னு நமக்கு தெரியும்ல சார், நம்ம தானே அவேர்னஸா இருக்கணும். ஒரு எச்சரிக்கை ஒருத்தன் கொடுக்குறான்ல, ஜெயில இருந்து உங்ககிட்ட காட்டுக்கட்டா கத்துறனே, கத்திட்டே இருக்கேனே, உனக்கு மனசு உனக்கு கேட்கலையா காதுல? உன் விதி முடிஞ்சிருச்சுன்னு தான் நான் நினைக்கணும், வேற என்ன நினைக்கணும்? நீ அவ்வளவு அசால்ட்டா இருந்திருக்க. மனசாட்சி விட்டுட்டு பேசக்கூடாது சார். மனசாட்சி விட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றது ஒண்ணு கிடையாது
இப்போ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த, ஐ மீன் அமைதின்னு சொல்ல உங்களுக்கு கூட அந்த ஒரு முரண் கருத்து, ஒரு தவறான ஒரு பார்வை இருக்குல்ல,
சார். இப்பயும் சொல்றேன், எனக்கு எந்த முரண்பாடும் எதுவுமே கிடையாது சார். அந்த பிள்ளைங்க என்னுடைய பிள்ளைங்க, அவங்க வந்து நான் சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன ஜாதின்னா பார்க்கட்டும் சார், எதனா பார்க்கட்டும் சார்.
அவங்களுக்குள்ளே இருக்கிறது இல்லையா?
அது என் அண்ணன் பிள்ளைங்க சார், அது என் அண்ணன் குடும்பம் சார். எனக்கு எல்லாமே அந்த குடும்பம் தான் சார். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அந்த குடும்பம் தான் சார். என் அக்கா தங்கச்சிங்க தான் சார். எனக்கு எல்லாமே அந்த குடும்பம் தான் சார். அது அவங்க எனக்கு அவங்க இனிமேல் நான் நல்லது செய்ய மாட்டேன், கெட்டதும் செய்ய மாட்டேன் சார். நான் ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்டு போவேன் சார். நான் ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்டு போவேன் சார். இவன் கூட நின்று போட்டோ எடுத்தான், அவன் கூட நின்று போட்டோ எடுத்தான் சார். நீங்க முத்துசரவணாக்கு வேண்டியப்பட்ட ஆளா இருக்கலாம், எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? எனக்கு அவன் கூட நெருக்கமான ஆள் எல்லாத்தையும் நான் போலீஸ்ல வந்து இவன் நெருக்கம் இவன் நெருக்கம்னு சொல்லியிருக்கேன். அவன் கூட மிக மிக நெருக்கமா இருந்த ஒருத்தனை என் வீட்டுக்கு எனக்கு தெரியாம வந்து உக்காந்துருந்தான். அம்பேத்கர் நிகழ்ச்சிக்கு டொனேஷன் வாங்குறதுக்காக வந்திருக்கான். அந்த பையன் எனக்கு சத்தியமா தெரியாது, வந்திருக்கான். அவனை நான் வந்து எனக்கு தெரியாது. காலையில 7:45க்கெல்லாம் வந்து கும்பலா வந்து உட்காந்துருக்காங்க. அதுல அந்த பையனும் ஒரு ஆளு. அந்த மர்டர் கேஸ்ல அந்த பையன் இல்லை. என்ன தைரியத்துல இங்க வரான்னு தெரியணும்ல எனக்கு. மறுநாள் வரல, அதுக்கும் மறுநாள் கூட்டு வந்தான். கூட்டு வந்தோடனே நேரா உட்கார வச்சு சொன்னேன், செத்தது அவனை உட்கார வச்சு சொன்னேன், செத்தது 100 உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு உயிரை வந்து அவனுங்க கொன்னுட்டானுங்க. 100 குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு உயிரை வந்து கொன்னுட்டானுங்க. 2 உயிர் கஞ்சா அடிக்கிறதுக்கும் எதுக்குமே புரோஜனம் இல்லாத 2 உயிரை வந்து பல உயிர்களை கூலிப்படையால எடுத்த உயிர்களை வந்து காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணிருச்சு. சண்டை போடணும்னா போய் காவல்துறை கிட்ட சண்டை போட சொல்லு. எங்க வீட்டுக்கு மறுபடியும் வந்தா பிரச்சனைகளை வேற மாதிரியா சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தைரியத்தை வாங்க. உள்ள உட்காந்துட்டு எவனோ ஒருத்தனை வந்து உருமிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வெளியில வந்து சண்டை போடும். வெங்கடேஷ் மறுநாளே வெளியே வந்துட்டான். வெங்கடேஷ் என்ன தைரியத்துல வெளில சுத்துறான், வெங்கடேஷ் ஏதோ அவங்களோட டைஅப் வச்சிருக்கான், அதனாலதான் வெங்கடேஷ் எல்லா ஃபங்க்ஷன்லயும் கலந்துக்கிறான். அப்புறம் எதுக்கு சார் எனக்கு அவங்களோட டைஅப் வச்சிருந்தா எனக்கு எதுக்கு சார் நான் போலீஸ்ல ப்ரொடெக்ஷன் கேட்கிறேன்?
கேட்க போது
எதுக்கு சார் உயர்நீதிமன்றத்துல போய் நான் அவமானமும் அசிங்கமும் படுறேன்? எதுக்கு காவல்துறையில பல டைம் என்னுடைய கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன், எனக்கு கன்மேன் கொடுங்க, கன்மேன் கொடுங்க, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு பல டைம் நான் ஏன் கேட்கிறேன்? எனக்கு அவனுங்க விரோதியா சார்? லோக்கல்ல எனக்கு விரோதி எவனுமே இல்லாம இருந்தேன். நீங்க யாரை விரோதி நினைக்கிறீங்களோ அவனுங்கள தான் விரோதியா நான் நினைச்சிட்டு இருந்தேன். எதிர்க்கணும்னா ஒருத்தனை நேரடியா எதிர்த்துருங்க.
ஒருத்தனை சண்டை போடணுமா நேரடியாக சண்டை போடுங்க. அதை விட்டுட்டு நான் மறைமுகமாக தான் நான் வந்து சண்டை போடுவேன், நான் மறைமுகமாக தான் பண்ணுவேன், நான் பின்னாடி இருந்து தான் செய்வேன், எனக்கு தெரியாது சார், எனக்கு அது தெரியாது. நான் இனிமே வந்து நான் சொல்லிட்டேன் இல்லையா, நான் நல்லதும் பண்ண மாட்டேன், கெட்டதும் பண்ண மாட்டேன். நான் என் வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். எனக்கு மரணம் நாளைக்கு வருதா, இன்னைக்கு வருதா, இயற்கையா வருதா, இல்ல நான் வந்து எங்கேயோ வந்து எனக்கு துர்மரணம் வருதா, அகால மரணம் வருதா, எது வந்தாலும் ஏத்துப்பேன். என் ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுப்பேன். இதுக்காக இவங்க மேல பழிய போட்டு அவங்க மேல பழிய போட்டு அரசியல் வாழ்க்கையில வந்து எதை எதையோ பேசுறது. மாதவரம் தொகுதிக்கு அவர் இருந்தா வந்து நிப்பாரு, கேவலம் அல்ல. ரெண்டு பேரும் ஒன்னா அரசியல் வாழ்க்கைக்கு வந்தோம், ரெண்டு பேரும் ஒன்னா தான் admk போனோம். கடந்த முறை மூர்த்தி அண்ணன் உயிரோடு இருக்கார், போய் கேட்க சொல்லுங்க. அறிவிச்சது எனக்கு பேரவை செயலாளர், இளைஞரணி அவருக்கு. பேரவைன்றது பவர்ஃபுல் போஸ்டிங், எனக்கு வேணாம், எனக்கு தேவையில்லை, நீ சொல்லிடு, நான் எனக்கு எந்த போஸ்டிங்குமே வேணான்னு என்கிட்ட கோவப்பட்டுச்சு அண்ணன். உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் பேரவை அண்ணனுக்கு போடுங்க, எனக்கு இளைஞரணியை கொடுங்க, உயிரோடு இருக்காரு போய் கேளுங்க. எல்லா இடத்துலயும் என்னைய தாழ்த்திக்கிட்டு வேணும்னா போயிருப்பேன். ஏன்னா உன்னுடைய கை உயர்ந்து நிக்கணுன்றதுக்காக. நீ எனக்கு அண்ணன், நீ என் கூட பிறந்தவன், நீ எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஆள் நானு. என் பிள்ளைங்க உன்னை பெரியப்பான்னு தானே கூப்பிடுதுங்க, என் சைட்ல யாருமே இல்லையே பெரியப்பான்னு கூப்பிடுறதுக்கு, நீங்க தானே இருந்தீங்க. admk போகும்போது நான் admk விட்டுட்டு போகும்போது நீ admkல இரு, நான் bjpக்கு போறேன், யாராவது ரெண்டு குடும்பத்துல ஒரு ஆள் மாறி மாறி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட உத்தரவாதம் வாங்கிட்டு தானே போனேன். நான் ஜெயிலுக்கு போனப்ப சொல்லிச்சு, அவன் பயங்கர கிளவரா இருப்பான், எப்படி மாட்டினானே தெரியல, என்னை விட அவன் வந்து எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணுவான், எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான், சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும் சார். இன்னைக்கு ஏதோ நடந்துருச்சு. நான் என்ன சார் அந்த வீட்டு ரேஷன் கார்டுல இருக்கேன்னா, இல்ல அந்த வீட்டு சொத்துல பங்கு கேட்க போறேன்னா என்ன சார் கேட்டேன்? பாசத்தை தானே சார் கேட்டேன். அதுக்கா இவ்வளவு பெரிய இதெல்லாம் பண்ணுவீங்க? அதுக்கா சார் இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம்? சார் நான் தப்பு பண்ணதை நான் வந்து ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட என்னை பத்தி தவறா சொன்னதா கூட இருக்கட்டும் சார், நீங்க வந்து ஒரு கிரைம் அக்யூஸ்ட் சொல்றான் சார், நீங்க தவறா சொன்னது கூட இருக்கட்டும் சார், நான் யார் சார்? நான் யார் உங்களுக்கு? உங்க தம்பி தானே, உங்க கூட பிறந்தவன் தானே, என்னை அப்படி தானே பாக்குறீங்க. சரிப்பா நீ போப்பா, நான் கேட்டுக்கிறேன். சரிப்பா நீ போ, நான் கேட்டுக்கிறேன், இது என் குடும்ப விஷயம், நான் கேட்டுக்கிறேன். அடுத்து என்ன பண்ணும் சார்? என்னை கூப்பிட்டு ரெண்டு அறை கூட அரைஞ்சிருக்கலாம், ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம்.
உங்க கூப்பிட்டு
அவனை வச்சுக்கிட்டு அவன் ஒரு ரோட்ல போறவன் எவ்வளவு தூரம் பேசுவீங்க? அவமான அசிங்கத்தை வந்து நான் தனிப்பட்ட ரூம்ல உங்களோட சுமந்துப்பேன் சார்.
இன்னொருத்தர் முன்னாடி உங்களை விட்டு தர்றதுங்கிறது நீங்கள் நேரடியாக அங்கே இருந்து வெளியே வர்றதுங்கிறது தான் சரியும் கூட.
சார் என்னுடைய மனைவியை வச்சுக்கிட்டு பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? என்ன அவசியம் இருக்கு? தேவை என்ன இருக்கு? என் மனைவி உங்களை மச்சான் மச்சான் ரொம்ப பாசமாக தானே பார்த்துட்டு இருந்துச்சு. என் மனைவியை வச்சுட்டு பேசணும்னு என்ன இருக்கு? குடும்ப விஷயங்கள் ரோட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன், வந்துருச்சு. நான் உடச்சி பேசணும் இல்லையா, அதுதான் உடச்சி பேசிட்டேன். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், உங்களுக்கு நீங்களா சிபிஐ என்கொயரி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் போய் எவிடன்ஸுகளை கொடுத்தேன்னா தேவையில்லாத ஆளுங்கள்லாம் உள்ள வருவாங்க. தேவையில்லாத ஆளுங்கள்லாம் நீங்களா சிபிஐ என்கொயரி போயிருங்க. உங்க டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணீங்க. காவல்துறையில போய் சார் நான் என்ன கேட்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்தப்ப யார் யார் மேல டவுட் இருக்கோ எல்லாரும் எழுதி கொடுத்தாங்க. எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரு மேல டவுட் இருக்குன்னே கம்ப்ளைண்ட் கொடுக்க தயங்கின ஆள் சார் நீங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவன் 10 லட்ச ரூபா கொடுத்தானா, அவன் 20 லட்ச ரூபா கொடுத்தானா, இப்போ போய் எழுதி கொடுங்க கம்ப்ளைண்ட்டை. காவல்துறை விசாரிக்கட்டும். நேர்மையான காவல்துறை தானே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இன்னைக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கேஸ்ல இவ்வளவு பேரை விசாரிப்பாங்களா? விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, போய் கொடுங்க. இப்ப கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு ஹைகோர்ட்ல போய் ஒரு ஆர்டர் வாங்குங்க. யார் யார் இதுல என்னென்ன இன்வால்வ் ஆயிருக்கான்னு எல்லாம் வெளியில வரட்டும். எதுக்காக இந்த மர்டர் நடந்ததுன்னு வெளில வரட்டும். எப்படி என்கவுண்டர் நடந்ததுன்னு வரட்டும். 2 பேரும் என்கவுண்டர் ஆச்சு இல்ல, எப்படி என்கவுண்டர் நடந்ததுன்னு வரட்டும். எப்படி அந்த என்கவுண்டர்ல யாரெல்லாம் இருந்தாங்கன்றது வரட்டும். உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரட்டும். நீங்க போலன்னா என்னுடைய எச்சரிக்கையா சொல்றேன், நான் போவேன். என் மேல வருத்தப்படக்கூடாது. என் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் சொல்லியே தீர்வேன். நான் உங்க யாரையும் விட மாட்டேன், உங்க ஒருத்தரையும் விட மாட்டேன். என் மடியில கனம் இல்ல, உங்க ஒரு ஆளையும் விட மாட்டேன். நான் நிக்க வச்சு கேள்வி கேட்பேன். நான் வந்து நம்புனவங்களை கூட்டு போய் கழுத்த இருக்கிற கூட்டம் நான் கிடையாது. எனக்கு அந்த மாதிரி பழக்க வழக்கமும் எனக்கு கிடையாது. அந்த மாதிரி எங்க அம்மா என்னைய வளர்க்கல, அந்த மாதிரி எங்க அம்மா என்னை பெத்துடல. ஒத்த பிள்ளைய பெத்தாலும் ஊருக்கு உபயோகமா நல்ல பிள்ளைய பெத்து போட்டு போயிருக்காங்க. உன்னால முடிஞ்சா 4 பேருக்கு உதவியாரு, அவங்களுக்கு உபத்திரமா இருக்காத. எங்க அம்மா வாழும் போதும் அப்படிதான் வாழ்ந்தாங்க. ரோடு ரோடா போய் துணிக்கு ஜாக்கெட் பீஸும் புடவையும் வந்து விற்கும் போதும் காசு இல்லையா, சாப்பாட்டுக்கு இல்லையா, இந்தா நீ வச்சுக்கோ. அங்கிருந்து வந்தவன் நான், எனக்கு தெரியும். என்னைய தேவையில்லாம இதோட எல்லாரும் வந்து என்னைய ஜாதியை பத்தியோ இதை பத்தியோ அதை பத்தியோ ஏதாவது பேசுனீங்கன்னா நான் பொது வெளியில கத்த தான் செய்வேன். நான் பொது வெளியில பேச தான் செய்வேன். எதையும் வந்து ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்து நான் கத்துறவங்க கிடையாது. நான் பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கேன். இதுல இல்லைன்னாலும் அப்படிதான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும், பிஜேபியில வந்தப்ப எனக்கு பதவியை பிடுங்கினாங்க. அதை விட ஆக்ரோஷமா இறங்கி வேலை செஞ்சேன். என்ன யாருக்கு பயப்படணும் சார்? கடவுளுக்கு பயப்படணும். காவல்துறைக்கு பயப்படக்கூடாது. ஏன்? நீ தப்பு பண்ணாத வரைக்கும் காவல்துறை உன்னை தொடாது. நீ நேர்மையான முறையில பயணிக்கிற வரைக்கும் காவல்துறை உன்னை தொடாது. காவல்துறையினும் இந்திய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறவன் எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கடந்த கால தவறுகளை நான் திருத்திக்குவேன்.
இப்போ உங்களுடைய கோபத்தோட வெளிப்பாடு உங்களுக்கும் உங்கள் அண்ணனாக இருந்தவருக்கும் இடையிலான அந்த உறவை கொச்சைப்படுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு கோபமாக என்னோட அதானே.
அதுதான் இவன் சொல்றான், அவன் சொல்றான், எவனோ ஒரு கிரைம் அக்யூஸ்ட் வந்து சொல்றான், அவன் சொல்றான், கொச்சைப்படுத்தாதீங்க.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க வந்து விசாரணையை நாடுங்க, நானே போறேங்கிறத.
எத்தனையோ ஏஜென்சி சார், சிபிஐ ஏஜென்சி இருக்கு, ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு ஆர்டர் இருக்கு. இந்த எஃப்ஐஆர் மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க. இன்னைக்கு எல்லா விரோதங்களையும் பிரபல ஊடக சவுக்கு சங்கர் 25 கோடி ரூபாய் KR Venkatesan கொடுத்து இந்த என்கவுண்டர் நிகழ்த்தி இருக்காருன்னு ஒரு அபாண்டமான ஒரு பொய்யை சொன்னார். எல்லாத்தையும் பண்ணாங்க, எல்லா மீடியாவிலையும் எழுதுனாங்க, எல்லா பத்திரிகைகளும் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. நக்கீரனுக்கும் எனக்கும் எந்த விரோதமும் கிடையாது. நக்கீரன் என்னை போட்டு இன்னைக்கு அந்த எதிரிகள்னால எனக்கு தொல்லை, அந்த எதிரிகள்னால எனக்கு பிரச்சனைகள். நான் வெளியில சுத்துறவன், 4 செவுத்துக்குள்ள இருக்கிற ஆளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலையில எழுந்தா நான் 10 பேர்ல 20 பேர் நேத்து ஒரே டைம்ல கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட சந்திக்கிறேன். என் வீட்டுக்குள்ள பல கோவில்கள்ல இருந்து வராங்க. ஒரு கோவில் நிகழ்ச்சின்னு வந்தா 20 பேர் வராங்க. நான் என்ன ஜெட்லியா, நான் என்ன புருஸ்லியா, இல்ல ரஜினிகாந்தா? 100 பேர் வந்தாலும் அடிக்கிறதுக்கு? பிராக்டிக்கல் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கேன். 5 நிமிஷத்துல எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். நானும் அடங்கி உடங்கி பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள இருந்துட்டேன்னா எல்லாம் ஏறி மீச்சிருவோம். வெளியில வந்ததுனால தானே உங்களுக்கு இவ்வளவு சந்தேகங்கள். எப்படி வெங்கடேஷ் வெளில வரான், எப்படி வெங்கடேஷ் வெளில வரான், எப்படி KRV சுத்துறான்? நான் தான் சொன்னேன் இல்லையா சார், நான் வந்து ஆடு ஜீவிதம் படம் வாழ்க்கையை 6 மாசம் வாழ்ந்தவன் தனிப்பட்ட முறையில். ஒரு ஆடு 250 ஆடுகளை வந்து டெய்லி மேய்ச்சவன். மேய்க்கிறதுக்கு புல்லு, மேயறதுக்கு புல்லு இருக்காது, ஓட்டிட்டு போனோம். மண்ணுல தூங்குவேன். திடீர்னு சட சடன்னு மழை பெய்யும். லாரி காட்டினா இல்லையா, அதே சேம் லாரி தான். அந்த லாரிக்குள்ளதான் போய் தூங்கணும். தமிழ் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆடு மேய்ச்சவன் சார் நான், மூட்டை தூக்குனவன் சார் நான், ஹோட்டல்ல வேலை செஞ்சவன், அடுத்தவன் சாப்பிட்டு வச்சதை சாப்பிட்டு வாழ்ந்தவன். எனக்கு துரோகங்கள்லாம் தெரியாது. நான் அடுத்தவன் காசை துரோகம் பண்ணி அடுத்தவனை ஏமாத்தி வாழ்றவனா இருந்தா எனக்கு துரோகங்கள் வந்து பழகிருக்கும். எனக்கு அது தெரியாது.
Okay sir. முதல் முறையாக நீங்கள் மனம் விட்டு, ஏன்னா என்னை இந்த அளவுக்கு ஒரு மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு சில விஷயங்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்கள் அண்ணன் உங்களுக்கு எப்படி உறவாக இருந்தார்னு தெரியும். அந்த உறவு குறித்து கொச்சைப்படுத்துறாங்கும் பொழுது அதோடைய கோபத்துடைய வெளிப்பாடு அதை கண்ணீராக நான் பார்க்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஒரு அரசியலாக நீங்கள் பேசிய பல விஷயங்கள் பார்த்துருக்கேன். முதல் முறையாக இப்படி ஒரு விஷயம் பேசியிருக்கீங்க.
இந்த காலகட்டத்தில் அந்த ஆன்மா என்னை மன்னிக்கும். எந்த ஆன்மா? அந்த ஆன்மா இருக்குன்னு நம்புறீங்கல்ல, உங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் நம்புறீங்கல்ல, அந்த ஆன்மா என்னை மன்னிக்கும். அதுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்றது, அது இறந்ததுக்கு அப்புறமும் சரி இருந்ததுக்கு அப்புறமும் சரி, அதுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு அந்த ஆன்மா மன்னிக்கும். அவன் எனக்காக இருந்தவன், என்னுடைய துரோகத்தை தானே நீ பார்த்திருக்க, என் விசுவாசத்தை பார்க்கலல்ல, அவன் வருவான் இருன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அது பார்க்கும்.
முதல் முறை எவ்வளோ எமோஷ்னலாக பேசியிருக்கீங்க சார். நம்ம நேரம் கொடுத்துருந்தீங்க, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. முதல் முறையாக மனம் விட்டு பேசியிருந்தீங்க. நன்றி சார். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
நன்றி சார்.